வணக்கம் மகளே. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ளது எருமாப்பட்டி என்ற கிராமம். இந்த பகுதியை சேர்ந்தவர்தான் மாயி, வயது 55. இவருடைய மகள்தான் பவித்ரா, வயது 25. பவித்ராவின் கணவர்தான் பூவேந்தன், வயது 27. இவர் உசிலம்பட்டி அருகே உள்ள சுரக்காப்பட்டியை சேர்ந்தவர். இவர்கள் இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். கடந்த 5 வருடங்களுக்கு முன்பு இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தற்போது 4 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. ஆனால் பூவேந்தன் கடந்த சில நாட்களாகவே கஞ்சா மற்றும் மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார். இதனால் அவருடைய மனைவியான பவித்ரா சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய நேரத்தை செலவிட்டு வந்திருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் ஃபேஸ்புக்கில் வீடியோ வெளியிடுவது, ரீல்ஸ் வீடியோ வெளியிடுவது உள்ளிட்ட விஷயங்களை செய்து வந்திருக்கிறார். இதனால் அந்த பகுதியை சேர்ந்த சில ஆண்களுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதில் ஒரு சில ஆண்களுடன் அவர் நெருங்கி பழகி வந்திருக்கிறார். அது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கிறது. கணவன் இரவு போதையில் வந்து அசந்து தூங்க அந்த சமயத்தில் கூட பவித்ரா தன்னுடைய ஆண் நண்பர்களுடன் மொபைல் போனில் பேசி வந்திருக்கிறார். இது எப்படியோ ஒரு கட்டத்தில் கணவனான பூவேந்தனுக்கு தெரிய வந்திருக்கிறது. இவர் தன்னுடைய மனைவியின் தகாத உறவை கண்டித்திருக்கிறார். இதனால் தம்பதிகளுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு இருந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு பவித்ராவுடைய தந்தையான மாயி பவித்ராவுடைய வீட்டுக்கு வந்து தன்னுடைய மகளை தன்னுடன் அழைத்துச் சென்றிருக்கிறார். அவர் தன்னுடைய மகளை தேனி அருகே உள்ள பழனிச்செட்டிப்பட்டியில் உள்ள முருகன் கோயில் தெருவில் வசிக்கும் தன்னுடைய அம்மா, அதாவது பவித்ராவுடைய பாட்டியுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்று இருக்கிறார். அங்குதான் 3 நாட்களாக பவித்ராவும் அவரது அப்பாவும் தங்கியிருந்தார்கள். ஆனால் அங்கு சென்ற பிறகும் பவித்ரா தன்னுடைய ஆண் நண்பருடன் பேசி பழகி வந்திருக்கிறார். இந்த விஷயம் எப்படியோ கணவனான பூவேந்தனுக்கு தெரிந்து அவர் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றிருக்கிறார். இதனால் நேற்று மதியம் பழனிச்செட்டிப்பட்டி வீட்டுக்கு தன்னுடைய நண்பருடன் பைக்கில் சென்றிருக்கிறார். அங்கு சென்று அவர் தன்னுடைய மனைவியுடனும் மாமனாருடனும் தகராறு செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த பூவேந்தன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து பவித்ராவை சரமாரியாக குத்தியிருக்கிறார். இதை பார்த்து அலறிக்கொண்டு தடுக்க வந்த மாமனாரான மயிலையும் அவர் கத்தியால் சரமாரியாக குத்தி கொன்றிருக்கிறார். பவித்ரா, மாயி இருவருமே இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்ததை அடுத்து பூவேந்தன் அங்கிருந்து பைக்கில் ஏறி தப்பியுள்ளார். ஆனால் பூவேந்தனுடன் வந்த அவரது நண்பரான முருகேசனை அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் விரட்டி பிடித்து போலீசில் அவரை ஒப்படைத்துள்ளனர். இது குறித்த தகவல் அறிந்ததும் பழனிச்செட்டி போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை செய்தனர். அப்போது பூவேந்தன் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. போலீசார் இன்னமும் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் இரவோடு இரவாக வலைவீசி தேடி பூவேந்தனையும் அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் தகாத உறவில் இருந்த மனைவியை குத்தி கொலை செய்ததாக அவர் கூறியிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆட்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய, மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதியில் இந்த கொடூரமான சம்பவம் நடந்துள்ளதால் அந்த பகுதி மக்கள் தற்போது அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தேனியிலேயே தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.